ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று ஐம்பத்து ஐந்து. ஓம் ஜகதேக திவாகராய நமக. உலகம் முழுவதற்கும் ஒளி தரும் ஒரே சூரியனுக்கு நமஸ்காரம். இவ்வையகம் இயங்கிக் கொண்டிருப்பதே சூரியனால் தான் என்பதை அறிவோம். சந்திரன், தாரகைகள் எல்லாமே சூரியனிடமிருந்து தான் ஒளியை பெறுகின்றன. பயிர்கள், தாவரங்கள் யாவற்றிற்குமே சூரிய ஒளியே உயிர் நாடி. மக்களின் வாழ்க்கை முறையை நிர்ணயிப்பதாக கூறப்படும் கோள்களின் முதல்வனும் ஆதவனே. அனுமனுக்கும் சூரியனே குருவாக இருந்து எல்லா வித்தைகளையும் கற்பித்ததாக கூறப்படுகிறது. ரணகளத்தில் ஸ்ரீராமனை சந்தித்து ஆதித்ய கிருதயம் என்ற ஸ்தோத்திரத்தை உபதேசித்து அதனால் ராமன் ராவணனை சுலபமாக வெல்லலாம் என அகத்திய முனிவர் கூறினார் என்கிறது ஸ்ரீராமாயணம். இந்த சூரியன் சூரியன் நாராயணன் எனவும் துதிக்கப்படுகிறார். ஏராளமான பக்தர்களுடைய வாழ்க்கையையும் ஒளிமயமாக இருக்க அருள் புரிந்த சாயி தாமே நாராயணன் என ஒருமுறை கூறிய சாயி ஒளி தரும் சூரியனாக துதிக்கப்படுகிறார். ஸ்லோகம் முன்னூற்று ஐம்பத்து ஆறு. ஓம் ஜெகன்மோக சமத்காராய நமக. உலகமே வியக்கத்தக்க அற்புதங்களை நிகழ்த்தியவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபா நிகழ்த்திய அற்புதங்களை ஒரு சில நாள்களிலோ மாதங்களிலோ முற்றிலுமாக வர்ணித்து விட முடியாது. பாபா தம்மை பிரகடனப்படுத்திக் கொள்வதற்காக அற்புதங்களை நிகழ்த்தவில்லை. முதலாவதாக பாபாவால் நிகழ்த்தப்பட்ட சமத்காரம் தூபகேட்டா பட்டேல் காட்டில் சந்தித்த போது தமது சிலிமுக்கு தேவையான நீரை தரையிலிருந்து நெருப்பை கல்லிலிருந்தும் வெளிப்படச் செய்தது. சீரடி மற்றும் சுற்றுப்புற கிராமவாசிகள் பலரை வியக்கச் செய்து அவரை ஒரு தெய்வீக புருஷராக மதிக்கச் செய்த லீலை வாணியர்கள் விளக்குகளுக்கு எண்ணெய் தர மறுத்த போது விளக்குகளில் நீரை ஊற்றி இரவு முழுவதும் எரியச் செய்தது. எங்கோ கொல்லன் உலையில் விழுந்த குழந்தையை சீரடியில் துணியின் எரியும் நெருப்பில் கையை விட்டு காப்பாற்றியது.
கிரக பலன்களின்படி புத்திர பாக்கியமே இல்லை என்ற சிலருக்கு குழந்தைகள் பெற அருள் புரிந்தது. பயங்கரமான மழை பெய்து கிராமவாசிகள் நடுங்கிய போது மழையின் வேகத்தை குறையச் செய்தது. எதை சொல்வது, எதை விடுப்பது? பாபாவின் சமத்காரங்கள் வியக்கத்தக்கவை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.